தண்டவாளத்தில் விழுந்த Bluetooth ஹெட்செட்டை தேடி சென்ற சென்னை நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர் ராஜகோபாலன் என்பவர் ரயிலில் மோதி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த ராஜகோபாலன் பல்வேறு கனவுகளை கொண்டு இருந்ததாகவும் ராணுவத்தில் சேர வேண்டும் என அடிக்கடி கூறுவார் என்றும் அவரது உறவினர்களும் நண்பர்களும் உருக்கமாக பேசியுள்ளனர்.
கேன்டீனுக்கு போயிட்டு வேலைக்கு செஞ்சுட்டு வரும்போது ட்ரெயினில் வந்து விழுந்துட்டாரு சார். தவறி விழுந்துட்டாங்க. ஏதோ ரிசர்வேஷன் பதில் சொல்ல பசங்க தான் சார் சொல்லி எங்களுக்கு கேள்விப்பட்டு நாங்கள் ரிப்போர்ட்டு கொடுத்துக்கிறோம் சார். நான் ஒரு விவசாயி சார், இல்லாதப்பட்டவன் சார். ரொம்ப வருத்தமாகுது சார், மன உடச்சலுக்கு ஆளாகுது சார். நெல்லும் இதுவாகுது, இதுவும் இங்கே இந்த நிலைமை இருக்குது. வாழ்க்கையே சரியில்லை சார், ரொம்ப கஷ்டமாகுது சார்.
கேட்ரிங் அப்பப்போ போவான், அவன் கை செலவுக்காக அதுக்காக போவான். மிலிட்ரிக்கு போகணுன்னு போன வாரம் சொன்னான் சார். அவன் சின்ன வயசுலேருந்து சொல்லியிருந்தான்.
மற்றபடி அவனுக்கு ஒரு வண்டி வாங்கணும் ஆசை, ரொம்ப நாள் ஆசை. அவங்க அப்பாட்ட சொன்னால் என்கிட்ட காசு இல்லைப்பா, இப்போதைக்கு என்னால் வாங்கி தர முடியாதுன்னு சொன்னார். சரி, இவன் கடையிற வேலைக்கு போயிட்டு அப்பப்போ அவங்க அண்ணன் தம்பிக்கிட்ட ஐயாயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐநூறுரூபா கிடைக்கிறத அவங்க பெரியப்பா பசங்க சேர்த்து வச்சு இது வரைக்கும் பைக்கு வாங்க கூட முடியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.